பறை இசை பயில ஆர்வமுள்ளவர்களா? உங்களுக்கான ஒரு அரிய வாய்ப்பு. கோவை நிகர்கலைக்கூடம் தனது ஒன்பதாவது பறை பயிற்சி வகுப்புகளை துவங்கவிருக்கிறது. ஆண் பெண் பேதமில்லாமல் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் பயிலலாம். நாள் ஒன்பது இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை முதல் ஒவ்வொரு மாதமும் இரண்டாம் மற்றும் நான்காம் ஞாயிற்றுக்கிழமைகளில் பயிற்சி வகுப்புகள் நடைபெறும். இடம் C M S பள்ளி வளாகம், சத்தியமங்கலம் சாலை, கணபதி, கோவை. பயிற்சிக்கான பங்களிப்பு ரூபாய் நானூறு மட்டும். அரசு பள்ளி, அரசு கல்லூரி மாணவர்களுக்கு மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு கட்டணம் கிடையாது. கலை மக்களுக்கானது, கலைஞர்கள் மக்களுக்கானவர்கள். Thee Paravattum நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் திருமேனி. இன்றைக்கு நம்முடைய காணொலியில் இரண்டு விடயங்களை பற்றி பேசப்போகிறோம். இரண்டுமே பள்ளிக்கல்வித்துறையை சார்ந்த விஷயந்தான். அதில் ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஐநூறு அரசு பள்ளிகளை தனியார் பள்ளிகளிடம் ஒப்படைக்கப் போவதாக அல்லது தனியார் பள்ளிகள் ஒரு ஐநூறு அரசு பள்ளிகளை தத்தெடுக்கப் போவதாக ஒரு செய்தி பரவியதை ஒட்டி தமிழகத்தில் அது ஒரு பெரிய பேசுபொருளாக இருந்தது. என்ன, இது திராவிட மாடல் அரசு இது போன்ற அரசு பள்ளிகளை போய் தனியாரிடம் ஒப்படைக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய அளவில் எல்லாராலையும் பேசப்பட்டுச்சு. ஒரு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்தவர்கள் கூட அதற்காக தங்களுடைய கண்டனங்களை பதிவு செய்திருந்தார்கள். ஆனால் அதற்கு பிறகு நேற்றைக்கு மாண்புமிகு தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் ஒரு பிரஸ் மீட்டை வைத்திருந்தார். அந்த பிரஸ் மீட்டில் அவர் எல்லா விஷயத்தையும் ரொம்ப தெளிவாகவே கிளாரிஃபை பண்ணியிருந்தார். அதாவது, எந்த அரசு பள்ளிகளையும் நாங்கள் தனியார் வசம் ஒப்படைக்கப் போவது கிடையாது. அப்படியாக பரப்பப்பட்ட செய்தி என்பது முற்றிலும் பொய். அவர்கள் என்ன அதில் தெளிவாக சொல்லியிருந்தாங்க அப்படின்னு சொன்னால், நேற்றைக்கு முன்தினம் தனியார் பள்ளிகளினுடைய கூட்டமைப்பு ஒரு அசோசியேஷன் மீட்டிங்கில், அதாவது தனியார் பள்ளி முதலாளிகள் நாங்களுமே அரசு பள்ளியில் பயின்று வந்தவர்கள் தான், எங்களுக்கும் அரசு பள்ளிகளின் மீது கவனம் இருக்கிறது, நாங்கள் இன்றைக்கு ஒரு தனியார் பள்ளியை வைத்து நடத்தி கொண்டிருந்தாலுமே கூட எங்களுக்கும் அரசு பள்ளியின் மீது கவனம் இருக்கிறது. ஆகவே சிஎஸ்ஆர் ஃபண்டு மூலமாக அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அரசு பள்ளிகளில் ஏதாவது சின்ன சின்ன இப்போ பெஞ்ச் வாங்கி போடுறது, ஒரு கழிவறை இல்லையா கழிவறை கட்டி கொடுக்கறது, இல்லை அந்த இடத்துல வந்து ஒரு கம்ப்யூட்டரு லேப் ஃபெசிலிட்டிஸ் இல்லையா அதை வந்து சரி பண்ணி கொடுக்கறது, இல்லை அந்த கவர்மெண்ட் ஸ்கூல் ப்ரிமிசஸ்க்குள்ளே தேவையான உபகரணங்களை வாங்கி போடுவது, இப்படியான வேலைகளை நாங்கள் செய்து தருகிறோம். அதற்காக சிஎஸ்ஆர் ஃபண்டுகளை அரசுக்கு நாங்கள் வந்து தரப்போகிறோம் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தை தான் நாங்கள் சொல்லியிருந்தோம். ஆனால் அது வந்து தவறாக புரிந்து கொள்ளப்பட்டது. நாங்கள் எந்த இடத்திலும் வந்து அரசு பள்ளிகளை தத்தெடுக்கப் போவதாக நாங்கள் வந்து சொல்லவில்லை அப்படின்னு வந்து அவங்க விளக்கம் கொடுத்திருக்கிறார்கள். அது ஒரு பக்கம். நேற்றைக்கு ஹிந்து நாளிதழ், ஹிந்து ஆங்கிலம் நாளிதழில் வெளியாகி இருந்த ஒரு டேட்டா ஓரியன்ட் ஒரு ஆர்டிக்கல், அதுவும் பள்ளிக்கல்வித்துறை சார்ந்ததாகத்தான் இருந்தது. ஒட்டுமொத்த இந்திய அளவில் இருக்கக்கூடிய பள்ளிகளில் மாணவர்களினுடைய இடைநிற்றல் எவ்வளவு இருக்குது அப்படிங்கிறத பற்றி மாநிலம் வாரியாக ஒரு பட்டியலை ஹிந்து நாளேடு வெளியிட்டிருந்தது. அது மத்திய அரசு தரக்கூடிய தரவுகளின் அடிப்படையில் உருவாக்கப்பட்ட ஒரு புள்ளி விவர பட்டியல் தான். அந்த புள்ளி விவர பட்டியலில் தமிழ்நாடு கிட்டத்தட்ட ஆறாம் வகுப்பு முதல் எட்டாம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய மாணவர்களுடைய இடைநிற்றல் அப்படிங்கிறது முழுமையாக குறைந்திருக்கிறது. மேலும் ஒன்பது பத்து வகுப்புகளில் நடக்கக்கூடிய இடைநிற்றல் அப்படிங்கிறதும் வந்து ஒரு பெரும் அளவில் வந்து குறைந்திருக்கிறது. அது டேட்டா அடிப்படையிலேயே வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. மற்றொருபுறம் பெண்களுடைய பட்டியலும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் தொண்ணூற்றி ஏழு புள்ளி ஐந்து அப்படின்னு இருந்த இடைநிற்றல் சதவிகிதம் இன்றைக்கு நூற்றுக்கு நூறு என்கிற இலக்கை எட்டி இன்றைக்கு ஒரு மாணவர் கூட இடைநிற்றல் இல்லை என்கிற சதவீதத்தை நாம் எட்டியிருக்கிறோம். இது தமிழ்நாட்டுக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி. இது திராவிட மாடல் அரசுக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி. இப்படியாக பார்க்கும்போது தமிழ்நாட்டினுடைய டேட்டா குறிப்பாக அப்பர் பிரைமரி, அதாவது ஆறு முதல் எட்டு வ வகுப்பு வரையிலான இடைநிற்றல் அப்படிங்கிறது பெரிய அளவில் குறைந்து இன்றைக்கு நூற்றுக்கு நூறு சதவீதம் மாணவர்கள் தங்களுடைய படிப்பை தொடருகிறார்கள் அப்படிங்கிற புள்ளி விபர பட்டியலோட அந்த டேட்டா வந்திருக்கிறது. இன்றைக்கு கல்வியில் மிக முன்னேறிய மாநிலமாக தமிழ்நாடு வளர்ந்திருக்கிறது என்பதற்கான மிகச்சிறந்த ஒரு குறியீடு இது காட்டுது. இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இதே இந்து நாளிதழ் தமிழ்நாட்டை பற்றி மிக பெருமையாக சொல்லியிருக்கிறது. என்ன சொல்லியிருக்குது அப்படின்னா, Similarly, in Tamil Nadu, of the hundred boys who started schooling, ninety-nine completed upper primary in two thousand nineteen, which improved to hundred in two thousand twenty-four. Among girls, the number improved from ninety-seven point five to hundred. In secondary schooling, among boys, the number improved from eighty-one point three to eighty-nine point two, and among girls, it improved from eighty-nine point four to ninety-five point six. அதாவது பெண்களுடைய இடைநிற்றல் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு வந்து முன்னேறி இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். இன்னைக்கு நம்முடைய திராவிட மாடல் அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய புதுமை பெண் திட்டத்தின் மூலமாக இன்னும் இந்த எண்ணிக்கை அப்படிங்கிறது அதிகமாகி கொண்டே போகும். அப்போது இடைநிற்றல் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு குறைஞ்சதுன்னா லிட்ரஸி ரேட்டும் அதிகமாகும், கூடவே ஜிஇஆரும் அதிகமாகும். அப்படி அதிகமாகும்போது இன்றைக்கு மத்திய அரசு நாங்கள் புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வந்து ஒரு முப்பது வருஷம் கழித்து நாங்கள் ஒட்டுமொத்த சதவீதத்தில் வந்து ஜிஇஆர்லாம் ஐம்பது சதவீதத்தை எட்டி விடுவோம்னு ஒரு கணக்கு காட்டுறாங்க இல்லையா, அதை ஆல்ரெடி நம்ம ஐம்பத்தி ரெண்டு சதவீதமாக எட்டிட்டோம். அப்போது நம்முடைய இலக்கு என்பது நூற்றுக்கு நூறை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. அதே கவுபெல்ட்டுன்னு சொல்லக்கூடிய வட மாநிலங்களில் மிக மிக சரிவை ஏற்படுத்தி இருக்கிறது. அப்போ இந்த வெற்றி அப்படிங்கிறது ஒரே நாளில் நம்மளுக்கு கிடைச்சிடல. கிட்டத்தட்ட இதற்காக ஒரு ஐம்பது ஆண்டு கால போராட்டம் அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் இருந்திருக்கிறது. கிட்டத்தட்ட நீதி கட்சியினுடைய ஆட்சி காலத்தில் தொடங்கி அன்றைக்கு கம்யூனல் ஜீவோ கொண்டு வந்ததுக்கு பிறகு எல்லோரும் படிப்பதற்கான ஒரு வாய்ப்பை கம்யூனல் ஜீவோ ஏற்படுத்தி கொடுக்கிறது. அதற்கு பிறகு அன்னைக்கு நீதி கட்சி ஆட்சியில் தான் முதன் முதலாக பகல் உணவு திட்டம் கொண்டு வரப்பட்டது. பகல் உணவு திட்டம் சென்னை மாநகராட்சியில் மட்டும் கொண்டு வரப்பட்டது. அதற்கு பிறகு பெருந்தலைவர் காமராஜர் அவர்களுடைய ஆட்சி காலத்தில் ராஜாஜி காலத்தில் மூடிய ஆறாயிரம் பள்ளிக்கூடங்களையும் திறந்து, மேற்கொண்டு நிறைய பள்ளிக்கூடங்களையும் திறந்து மாணவர்களை பள்ளிக்கு அழைத்து வருவதற்காக மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்து இலவசமாக புத்தகப்பை, இலவசமாக புத்தகம், இலவசமாக சீருடை, இலவசமாக காலணி இத்தனையும் கொடுத்து அன்னைக்கு பிள்ளைகளை பள்ளிக்கூடத்திற்கு படிப்பதற்காக அழைத்து வந்தார்கள். அதற்கு பிறகு கலைஞர் ஆட்சி காலத்தில் இலவச பஸ் பாஸ் திட்டம், அதற்கு பிறகு உண்டு உறைவிட பள்ளி, அதற்கு பிறகு இலவச சைக்கிள் கொடுக்குற திட்டம், சத்துணவு திட்டம் எம்ஜிஆர் காலத்தில் கொண்டு வந்தாங்க, அதற்கு பிறகு மடிக்கணினி திட்டம், இப்படி எண்ணற்ற திட்டங்களை தொடர்ச்சியாக கொடுத்ததின் பின்னணியில் இன்னைக்கு தமிழ்நாடு அப்படிங்கிறது கல்வியில் இவ்வளோ பெரிய ஒரு வளர்ச்சியை சந்தித்திருக்கிறது. இதெல்லாம் வந்து ஒரே நாளில் நடந்துவிடவில்லை. இதற்கு ஐம்பது ஆண்டு கால போராட்டம் இருக்கிறது, ஐம்பது ஆண்டு கால வரலாறு இருக்கிறது. அப்போது இதையெல்லாம் பார்க்கணும். எது உண்மையில் சமூக நீதி? எல்லாருக்கும் எல்லாம் என்கின்ற அடிப்படையில் எல்லோருக்கும் எல்லாமும் போய் சேர வேண்டும், எல்லோரும் கல்வியில் ஒரு உயர்ந்த நிலை எட்ட வேண்டும், கல்வி அடுத்தது அவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்க வேண்டும். இப்படி எல்லா தரவுகளையும் ஒரு மிக முக்கியமாக தமிழ்நாடு கருதுவதால் தான் இன்றைக்கி எல்லாருக்கும் எல்லாமும் கிடைச்சிருக்குது. இன்றைக்கி வேலை வாய்ப்பில் தொழிற்சாலைகள் அதிகம் இருக்கக்கூடிய மாநிலங்களுடைய பட்டியலில் தமிழ்நாடு முதலிடத்தில் இருக்குது. இப்படியாக தமிழ்நாட்டை வளர்த்ததில் ஒரு மிகப்பெரிய ஒரு பங்கு இந்த திராவிட மாடல் அரசுக்கு இருக்கிறது. அது இதற்கான ஒரு பெரும் உழைப்பு திராவிட இயக்கத்திற்கு இருக்கிறது. தொடர்ச்சியாக தந்தை பெரியார் காலத்தில் தொடங்கி இதற்கான போராட்டங்களையும் இதற்கான முன்னெடுப்புகளையும் தொடர்ச்சியாக நடத்தி அதற்கு பிறகு இன்றைக்கு இவ்வளவு பெரிய ஒரு ஒரு மகத்தான சாதனையை தமிழ்நாடு அடைந்திருக்கிறது என்று சொன்னால் அதற்கு காரணம் இந்த திராவிட இயக்கம்தான் என்று சொல்லிக்கொண்டு Thee Paravattum சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.